திருச்சிற்றம்பலம்.
21வது நாயனார் குலச்சிறை நாயனார் புராணம். பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியே என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டர் தொகையில் கூறுகிறார். சிவத்தை அறிய விரும்பும் அனைவருமே சிவன் அடியார்களின் பெருமையை உணர வேண்டும். பாண்டிய நாட்டில் அமைந்துள்ள திருத்தலம் மணமேற்குடி ஆகும். இந்த தலத்தில் சிவனடியார்கள் பலர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுள் குலச்சிறையாரும் ஒருவர். இளம் வயதிலிருந்தே சிவபெருமானின் திருவடி ஒன்றையே சிந்தையில் செலுத்தி சிவன் அடியார்களுக்கு சிவத்தொண்டு புரிவதில் உண்மையாகவும் உறுதியாகவும் இருந்தார். சிவன் அடியார்களின் திருவடியே பேரின்ப வீடு என்பதை உணர்ந்து குலச்சிறையார் சிவன் அடியார்கள் அனைவரையுமே சிவமாக எண்ணி வழிபட்டார். சிவன் அடியார்களை உபசரித்து உணவு அளித்து திருநீர்ப்பை கோவணம் முதலானவற்றை வழங்கி வழிபட்டார். பாண்டிய நாட்டை கூன்பாண்டியன் என்று அழைக்கப்படும் நின்றசீர் நெடுமாறன் ஆட்சி செய்து வந்தான். அவனுடைய அமைச்சரவையில் முதலமைச்சராக இருந்தார் குலச்சிறையார். மாபெரும் பல வெற்றிகளை பெற்று மன்னனுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தார். மன்னன் சமண சமயத்தை சார்ந்து வாழ்ந்து வந்தான். அவனுடைய அமைச்சரவையில் குலச்சிறையார் சைவ சமயத்தை பின்பற்றி போற்றி வந்தார். அவரைப் போலவே பாண்டிய மன்னனின் மனைவி மங்கையர்க்கரசியாரும் சைவ சமயத்தை விடாது போற்றி வளர்க்க உறுதுணையாக இருந்தார். இந்த நேரத்தில் மன்னன் சைவ சமயத்தை தழுவாது சமண சமயத்தை தழுவியதால் சமண மத துறவிகள் பலர் சைவ சமயத்தை சார்ந்த அனைவருக்கும் பலவாறு இடையூறு செய்தனர். இறைவனின் அருளால் மன்னனுக்கு சூளை நோய் வரப்பட்டது. எவ்வளவு வைத்தியர்கள் வந்து பார்த்தும் சமண மதத்தை சார்ந்த அனைத்து வல்லுநர்களும் வந்து வைத்தியம் பார்த்தும் மன்னனுடைய சூளை நோயானது நீங்கவில்லை. நோயின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருந்தது.
மன்னன் மிகவும் வருந்தினான். நோயின் தாக்கம் அதிகமாகவே மிகவும் துடித்தான். இது கண்ட அமைச்சர் குலச்சிறையாரும் மங்கையர்க்கரசியாரும் ஞானசம்பந்தரின் மேன்மையை கூறி அவர் வந்தால் தங்களுடைய நோய் நீங்கும் என்று கூறினார். உடனே மன்னன், அப்படியாயின் அவரை உடனே அழைத்து வாருங்கள், நோய் குணமானால் நான் சைவ சமயத்தை பின்பற்றுகிறேன் என்று கூறுகிறான். மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் ஞானசம்பந்தரை அழைத்து வந்து திருநீற்று பதிகமான மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு பதிகம் பாடி மன்னருக்கு திருநீறு அணிவிக்கின்றனர். மன்னரின் நெற்றியில் திருநீறு அணிவித்தவுடன் மன்னரின் நோயானது முற்றிலும் நீங்கியது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது திருநீற்று பதிகமான மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு. மன்னனும் சைவ சமயம் தழுவினான். அனைத்து சிவாலயங்களிலும் தடைபட்ட பூஜையானது மீண்டும் சிறப்பாக நடந்தது. அதன் பிறகு சமணர்களுக்கும் ஞான சம்பந்தருக்கும் அனல்வாதம் புனல்வாதம் நடந்தது. அனைத்திலும் வெற்றி பெற்ற ஞானசம்பந்தர் சமணர்களை கழுவேறச் செய்தார். சைவம் தழைக்க உறுதுணையாக இருந்தார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் ஒட்டக்கூத்தரும் பெருநம்பி குலச்சிறையார் என்று பதியங்களில் பாடியுள்ளனர். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த குலச்சிறை நாயனாரை வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.